நமஸ்காரம். நாளைய தினம் ராமருடைய ஜன்ம நட்சத்திர நாள், அதாவது ஸ்ரீராமநவமி நன்னாள். நாளைய தினம் ராமருடைய பரிபூர்ண கடாட்சத்தை அருளையும் நாம் பெற நாம் பாராயணம் செய்ய வேண்டிய நாராயணியத்தில் இருக்கிற ராமா அவதார தசகத்தை தான் இந்த பதிவில் தெளிவாக தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்க போகிறோம். பட்டத்திரியானவர் நாராயணியத்தில் எல்லா அவதாரத்திற்கும் ஒரு ஒரு தசகம் தான் பண்ணியிருக்கார். ஆனால் ராமருடைய அவதாரத்திற்கு மட்டும் இரண்டு தசகங்கள் பண்ணப்பட்டிருக்கு. ரொம்பவும் விசேஷமான இரண்டு தசகங்கள். நாளைய தினம் நாம் அனைவரும் ஒரு முறையாவது கேட்க வேண்டும் என்கிற காரணத்தினாலேயே இன்றைய தினமே நாம இந்த நாராயணியத்தில் இருக்கிற இரண்டு தசகத்தையும் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்க போறோம். இப்ப ஸ்கிரீன்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாராயணியத்துல முப்பத்தி நான்காவது தசகமும் முப்பத்தி ஐந்தாவது தசகமும் ஸ்ரீராம சரிதத்தை விளக்கக்கூடிய இரண்டு தசகங்கள். இப்ப ஒவ்வொரு ஸ்லோகமா தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கலாம். கீர்வாணைரப்யமானோ தசமுக நிதனம் கோசலே ஸ்பிருஷ்ய ஸ்ருங்கே புத்ரீயாமிஷ்டிமிஷ்ட்வா ததுஷி தசரதஸ்யாமிருதே பாயசார்க்யம் தத்புக்த்யா தத்புரந்திரீஷ்வபி திருஷ சமம் ஜாதகர்பாசு ஜாதோ ராமஸ்த்வம் லக்ஷ்மணேன ஸ்வயமத பரதேனாபி சத்ருக்னநாம்னா. ஹே குருவாயூரப்பா, தேவர்கள் ராவணனை வதைக்க வேண்டி தங்களை வேண்டிக் கொண்டனர். கோசல தேசத்தில் அயோத்தியில் ரிஷ்யசிங்க முனிவர் தசரதனுக்கு பிள்ளை பேறு வேண்டி புத்திரனை அளிக்கும் வேள்வியை செய்தார். அதில் கிடைத்த உயர்ந்த பாயசத்தை தசரதனுக்கு அளித்தார். அதை உண்ட தசரதனின் பட்ட மகிஷிகள் மூவரும் ஒரே சமயத்தில் கருவுற்றனர். அம்மூவரிடமும் தாங்களே பரதனோடும் லக்ஷ்மணனோடும் சத்ருக்னனோடும் ஸ்ரீராமனாக திரு அவதாரம் செய்து அருள் நீர்கள். கோதண்டி கௌஷிகஸ்ய கிரதுவரமவிதும் லக்ஷ்மணேனானுயாதோ யாதோ பூஸ்தாத வாசா முனிகதிதமனுத்வந்த சாந்தாத்வகேதஹ நிருணாம் திராணாய பாணைர்முனிவச்சனபலாத் தாடகாம் பாட்டயித்வா லப்த்வாஸ்மாதஸ்ரஜாலம் முனிவனகமனோ தேவசித்தாசிரமாக்கியம். ஸ்ரீராமாவதாரம் செய்த தேவனே, தந்தையின் கட்டளைப்படி விஸ்வாமித்திரருடைய வேள்வியை காக்க வில்லேந்தி லக்ஷ்மணன் பின்தொடரச் சென்றீர்கள். முனிவரான விஸ்வாமித்திரர் உபதேசித்த பலை அதிபலை என்ற இரண்டு மந்திரங்களால் வழி நடந்த களைப்பை போக்கிக் கொண்டீர்கள். மக்களை காக்கும் பொருட்டு முனிவரின் சொல்லாற்றலால் அம்பு கொண்டு தாடகையை வதம் செய்து அவரிடமிருந்து பல அஸ்திரங்களை உபதேசமாக பெற்று சித்தாசிரமம் என்ற பெயர் கொண்ட முனிவர்களின் தபோவனத்தை அடைந்தீர்கள். மாரீச்சம் திராவயித்வா மகசிரசி சரைரண்யரக்ஷாம்சி நிக்னன் கல்யாம் குர்வன்னஹல்யாம் பதிபதரஜசா பிராப்ய வைதேஹகேகம் விந்தானச்சாந்திரசூடம் தனுரவணிசுதாம் இந்திராமேவ லப்த்வா ராஜ்யம் பிராதிஷ்டதாஸ்த்வம் த்ரிபிரபி ச சமம் பிராத்ருவீரைः சதாரைஹ. வேள்வியின் தொடக்கத்தில் பானங்களால் மாரீச்சனை துரத்தி மற்ற அரக்கர்களை கொன்றுவிட்டு ஜனகரின் தனுர்யாகத்திற்கு செல்லும் வழியில் தனது பாத தூளியால் அகலியையை தூய்மைப்படுத்தி விதேக மன்னனான ஜனகரின் அரண்மனையை அடைந்தீர்கள். அங்கு சிவபெருமானின் வில்லை முறித்து நிலமகளின் பெண்ணாக திரு அவதரித்த மகாலட்சுமியான சீதா பிராட்டியை மணந்து வீரர்களான தனது மூன்று சகோதரர்களுடனும் அவர்களது மனைவிமார்களுடனும் அயோத்திக்கு திரும்பினீர்கள். ஆருந்தானே ருஷாந்தே பிருகுகுலதிலகே சங்கிரமய்யஸ்வ தேஜோ யாதே யாதோஸ்ய யோத்யாம் சுகமிக நிவசன் காந்தயா காந்தமூர்த்தே சத்ருக்னேனைகதாதோ கதவதி பரதே மாதுளஸ்யாதிவாசம் தாதாரப்தோபிஷேகஸ்தவ கில விகத கேகயாதீச புத்ரியா. பிருகுகுல திலகரான பரசுராமர் சினத்தால் அறிவிழந்து தங்களை வழிமறித்து தனது வைஷ்ணவ தேஜஸை தவ வலிமையை தங்களிடம் அர்ப்பணம் செய்து சென்ற பிறகு அயோத்தியை அடைந்தீர்கள். அழகே உருவெடுத்த அண்ணலே குருவாயூரப்பா, அங்கு மனையாளான சீதையோடு இனிதே வாழ்ந்தீர்கள். பின் ஒரு கால் பரதன் சத்ருக்னோடு தனது அம்மான் வீட்டிற்கு சென்றிருந்த பொழுது தங்களது தந்தையார் தங்களுக்கு முடிசூட்டத் தொடங்கவே அது கேகய மன்னன் புதல்வியான கைகேயினால் தடுக்கப்பட்டது. தாதோக்த்யாயாத் காமோ வனமனுஜவதூ சம்யுதశ్చాபதாரஹ பௌராணாரூத்ய மார்கே குஹநிலயகதஸ்த்வம் ஜடாரீரதாரீ நாவா சந்தீர்ய கங்காமதிபத விபுணஸ்தம்பரத்வாஜமாரான் அத்யாதத்வாக்யஹேதோரதி சுகமவசச்சித்ரகூட்டே கிரீந்திரே. தந்தை சொற்படி வில்லை கையில் ஏந்தி தம்பியுடனும் மனையாளோடும் வனமே புக விரும்பிய தாங்கள் உடன் வந்த நகர மக்களை திரும்பி அனுப்பிவிட்டு குகன் இருக்குமிடம் அடைந்து சடையும் மர உரியும் தரித்து கங்கையை தோணி கொண்டு கடந்தீர்கள். வழியில் அருகிலிருந்த பரத்வாஜ முனிவரை கண்டு வணங்கி அன்னாரது சொற்கேட்டு திருச்சித்திரக்கூடமலை சென்று அங்கு மிகவும் இன்பமாக வசிக்கலானீர்கள். ஸ்ருத்வா புத்ரார்த்திகின்னம் கலு பரதமுகாத் ஸ்வர்கயாதம் ஸ்வதாதம் தப்தோ தத்வாம்பு தஸ்மை நிததித பரதே பாதுகாம் மேதினீம் ச அத்ரிம் நத்வா கத்வா வனமதி விபுலாம் தண்டகாம் சண்டகாயம் ஹத்வா தைத்யம் விராதம் சுகதிமகலயச்சாருபோசாரபங்கிம்.
ஸ்ரீராமனாக திரு அவதரித்த குருவாயூரப்பா, தங்களது தந்தை மகனான தங்களின் பிரிவாற்றமையால் உயிர் துறந்து விண்ணுலக அடைந்ததை பரதன் வாயிலாக கேட்டு மிக்க வருந்தி அவரதற்கு தர்ப்பணம் செய்தீர்கள். பரத நம்பிக்கு பாதுகையையும் அரசும் தந்து பிறகு அத்ரி முனிவரை வணங்கிவிட்டு பெருத்த தண்டகவனம் புகுந்தீர்கள். அங்கு மிக்க பயங்கரமான உரு படைத்த விராதன் எனும் அரக்கனை வதைத்து சரபங்க முனிவருக்கு நற்கதியை, அதாவது மோட்சத்தை அளித்தீர்கள். நத்வாகஸ்த்யம் சமஸ்தா சரணிகரசபத்ராகிருதிம் தாபசேப்யஹ பிரத்யௌஷி பிரியைஷி ததனு ச முனினா வைஷ்ணவே திவ்யசாபே பிரம்மாஸ்திரே சாபி தத்தே பதிபிதృசுகிருதம் தீக்ஷ பூயோ ஜடாயும் மோதாத் கோதா தடாந்தே பரிரமசி புரா பஞ்சவட்யாம் வதூட்யாம். முனிவர்கள் அனைவருக்கும் நன்மையே செய்ய விரும்பிய தாங்கள் எல்லா அரக்கர் கூட்டத்தையும் வதைப்பதாக சூளுரைத்தீர்கள். அகஸ்திய முனிவரை வணங்கி அவரிடமிருந்து வைஷ்ணவ தனுஷையும் பிரம்மாஸ்திரத்தையும் பெற்றுக்கொண்டு செல்லும் வழியில் தந்தையின் நண்பனான ஜடாயுவை கண்டு மகிழ்ந்து கோதாவரி கரையில் உள்ள பஞ்சவடியில் மனையாளோடு இன்பமாக வந்தீர்கள். பிராப்தாயா சூர்பனக்யா மதன சலதிருதே அர்த்தனை நிஸ்ஸஹாத்மா தாம் சௌமித்ரௌ விசிருஜ்ய பிரபலமருணசா பிரபலதமருஷா தேன நிர்லூணநாசாம் திருஷ்ட்வைனாம் ருஷ்டசித்தம் கரமபிபதிதம் தூஷணம் சத்ருமூர்தம் வியாயிம்சீராசராணப்யயுத சமதிகாஸ்தக்ஷணா தக்ஷதோஷ்மா. குறைவற்ற வலிமை படைத்த குருவாயூரப்பா, காம விகாரத்தால் அறிவிழந்து தங்களிடம் வந்த சூர்பனகையின் வேண்டுதல்களை பொறுக்க மாட்டாது தாங்கள் அவளை லக்ஷ்மணனிடம் அனுப்ப அவன் மிக்க சினம் கொண்டு அவளது மூக்கை அறுத்தான். இவளை கண்டு கோபத்துடன் தங்களை எதிர்த்து போரிட வந்த கரனையும் தூஷணையையும் திரிசரசையும் மற்றும் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட அரக்கர்களையும் அதே நொடியில் கொன்று அழித்தீர்கள். சௌந்தர்யா புரோக்த வார்த்தா விவச தசமுகா திஷ்டமாரீச்ச மாயா சாரங்கம் சாரசாக்ஷ்யா ஸ்விகிதமனுகத பிராவபீர்பாணகாதோ தன்மாயாக்ராந்த நிர்யாபித பவதனுஜாம் ராவணஸ்தா மஹார்ஷி தேனார்த்தோபி த்வமந்த கிமபி முதமதாத்வதோபாய லாபாத். தனது தங்கை கூறிய செய்தியை கேட்ட ராவணன் கோபத்தால் பரவசமானான். அவனுடைய கட்டளையால் மாரீச்சன் மாயமானாக வர அதை கண்ட செந்தாமரை போன்ற திருக்கண்களுடன் கூடிய சீதாதேவி அதை பிடிக்க விரும்பினாள். ஆகவே தாங்கள் அதை பின்தொடர்ந்து சென்று பானத்தால் கொன்றீர்கள். அந்த மாரீச்சனின் வஞ்சகமான கூக்குரலை கேட்ட சீதை தங்கள் தம்பியான லக்ஷ்மணனை அனுப்பவே ராவணன் சீதையை கவர்ந்து சென்றான். அதனால் வெளிப்படையாக துன்புற்ற தாங்கள் ராவணனை வதம் செய்ய ஓர் உபாயம் கிடைத்தது பற்றி உள்ளூர மகிழ்ச்சி கொண்டீர்கள். பூயஸ்தன்வீ விசின்மன்ன கிருத தசமுகஸ்த்வத்வதூ மத்பதேனேபி உக்த்வா யாதே ஜடாயோ திவமத சுகிருதః பிராதனோ பிரேதகார்யோ गृह्णानं तं कबन्धं जगणित शबरीं प्रेक्ष्य पम्पातटे त्वं सम्प्राप्तो वातसूनुं वृषमुदितमना பாகி வாதாலயேஷ. பின் மனையாளான சீதையை தேடிப் போகையிலே வழியில் ஜடாயுவை காண அவர் ராவணன் என்னை கொன்றுவிட்டு உன் மனைவியை கவர்ந்து சென்றான் என்று கூறி விண்ணுலகை அடைந்தார். தாங்கள் நண்பனான ஜடாயுவிற்கு ஈமச்சடங்குகளை செய்தீர்கள். பிறகு வழியில் தங்களை பிடித்துக்கொண்ட கபந்தனை கொன்றீர்கள். பம்பை நதிக்கரையில் சபரியை கண்டீர்கள். பின் அனுமனை அடைந்து பெரிதும் மகிழ்ச்சியுற்றீர்கள். அத்தகைய குருவாயூரப்பா, என்னை காத்து அருள வேண்டும். இதோட முப்பத்தி நான்காவது தசகம் பூர்த்தி ஆயிடுத்து. முப்பத்தி ஐந்தாவது தசகமும் ஸ்ரீராமனுடைய அவதாரத்தை விளக்கக்கூடியது. இப்ப அதுல இருக்கிற ஒவ்வொரு ஸ்லோகமா தெரிஞ்சுட்டுலாம். நீத சுக்ரீவ மைத்ரீம் ததனு ஹனுமதா துந்துபேகாய முச்சைஹ க்ஷிப்த்வாங்குஷ்டேன பூயோ லுளவிதயுகபத்பத்ரிணா சப்தசாலான் த்வா சுக்ரீவகாதோத்யமதுலபலம் வாலினம் வியாஜவ்ருத்யா வர்ஷாவேலாமணீஷி விரகதரளிதஸ்த்வம் மதங்காசிரமாந்தே. அதன்பின் அனுமன் மூலம் சுக்ரீவனை நண்பனாக அடைந்து அவனுக்கு உங்கள் வலிமையில் நம்பிக்கையை தோற்றுவிக்க துந்துபி என்ற அரக்கனின் உடலை எலும்புக்கூட்டை கால் கட்டை விரலால் உந்தி எறிந்து ஏழு மா மரங்களையும் ஒரே சமயத்தில் அம்பினால் துளைத்தீர்கள். சுக்ரீவனை கொல்ல முனைந்த அளவற்ற தன்னுடைய வாலியை கபடமாக கொன்று தீர்த்த தாங்கள் மதங்க முனிவரின் ஆசிரமத்தின் அருகில் சீதையை பிரிந்த துன்பத்தோடு மழை காலத்தை கழித்தீர்கள். சுக்ரீவேனானுஜோக்த்யா சபயமபி ததா வியூஹிதாம் வியாஹினீம் தாம் वृक्षाणां वीक्ष्य दिक्षु हृतमतदयिता मार्गणायावनम्रां सन्देशञ्चाङ्गुलीयं भवनसुतकरे प्रादिशो मोदशाली मार्गे मार्गे ममार्गे कपिभिरपि तदी त्वत्प्रिया சப்ரயாசைஹ. மழைக்காலம் கழிந்த பிறகு தங்கள் தம்பியான லக்ஷ்மணனின் கூற்றை கேட்டு அஞ்சிய சுக்ரீவன் தங்களிடம் வந்தான். எல்லா திசைகளிலும் தங்கள் மனைவியான சீதையை விரைந்து தேடுவதற்காக அணிவகுத்து நின்றவா அணிவகுத்து நின்ற வானர சேனையை கண்டு மகிழ்ந்த தாங்கள் வாயு குமாரனான ஹனுமனிடம் சீதையிடம் கூற வேண்டிய செய்தியை சொல்லி கணையாழியையும் அளித்தீர்கள். வானரர்கள் அனைவரும் மிகுந்த முயற்சியுடன் தங்கள் மனைவியை எல்லா வழிகளிலும் தேடினார்கள். त्वद्वार्ता कर्णनोद्य गुरुदुर्जवसं पाति सम्पाति वाक्य प्रोत्तीर्णान्नोधिरन्तर्नगरि जनगजां वीक्ष्य दत्त्वाङ्गुलीयम् प्रक्षुक्त्योध्यानमक्षक्षपणचणरणः सोडबन्धो दशास्यं दृष्ट्वा पृष्ट्वा च लङ्कां झटिति स हनुमान् மௌலிரத்னம் ததௌ தே. தங்களது வரலாற்றை கேட்ட சம்பாதி என்ற கழுகரசன் எரிந்து போன தனது இறக்கைகள் முளைக்கப் பெற்று வெகு வேகமாக மேலே பறந்து சென்று அங்கிருந்து சீதை அசோகவனத்திலே இருப்பது கண்டு கூற, அதை செவியுற்ற ஹனுமன் கடலை தாண்டி கடலின் நடுவில் உள்ள இலங்கையில் ஜனகரின் திருமகள் சீதாதேவி இருக்க கண்டு அவரிடம் கணையாழியை அளித்தார். அசோகவனத்தை அழித்து திறமையோடு போர் செய்த அக்ஷகுமாரனை கொன்றார். இந்திரஜித் ஏவிய பிரம்மாஸ்திரத்தின் கட்டை பொறுத்து கொண்டு ராவணனை கண்டு பேசி இலங்கைக்கு எரியூட்ட சீக்கிரமே தங்களிடம் வந்து சூடாமணியை கொடுத்தார். துவம் சுக்ரீவாங்கதாதி பிரபல கபிச்சமோ சக்கர விக்ராந்த பூமி சக்ரோபிக்ரம்ய பாரே ஜலதி நிசிச்சரேன் ராணுஜா ஸ்ரீயமானஹ தத்ப்ரோக்தாம் சத்ருவார்த்தாம் ரகசி நிசமயன் பிரார்த்தனா பார்த்தைரோஷ பிராஸ்தாக்னேயாஸ்திர தேஜஸ் சதுததி கிரா லப்தவான் மத்யமார்க்கம். சுக்ரீவன், அங்கதன் முதலியோருடன் கூடிய வலிமை வாய்ந்த வானரப்படை பாரத பூமண்டலத்தை தாண்டி கடற்கரை வந்து அடையவே அரக்க மன்னனான ராவணனின் தம்பி விபீஷணன் தங்களை சரணடைந்தான். அவன் தனிமையில் பகைவையான ராவணனை பற்றி கூற கேட்டபின் கடல் அரசனை சரணடைய அது பயனற்று போகவே அவன் மேல் ஆக்னேயாஸ்திரத்தை விடுத்தீர்கள். அதன் வலிமை கண்டு பய கடலரசன் சொல்லை கேட்டு கடலின் நடுவில் பாலம் கட்ட வழியை பெற்றீர்கள். கீசைராசாந்தரோபா ஹிருதகிரிநிகரை சேதுமாதாப்ய யாதோ யாதூன்யார்மத்யதம்ஷ்ராணகசிகரிகிலா சாளசஸ்திரைः ஸ்வசைன்யைः व्याकुर्वन् सानुजस्त्वं समरभुवि परं विक्रमं शक्रजेत्रा வேகான்னாகாஸ்திரபத்தஹ தகபதி கருண் மாருதைர்மோச்சிரோ பூஹ. வானரர்களால் பல திசைகளிலிருந்தும் எடுத்து வரப்பட்ட மலை குவியல்களால் சேது அணையை கட்டி இலங்கை சென்றீர்கள். பற்களும் நகங்களும் குன்றுகளும் பாறைகளும் மரங்களுமே ஆயுதங்களாக கொண்ட வானரப் படைகளை கொண்டு அரக்கர்களை கொன்றீர்கள். போர்க்களத்தில் மிக்க வலிமையை காட்டிய தாங்களும் லக்ஷ்மணனும் இந்திரஜித்தின் நாகாஸ்திரத்தால் கட்டுப்படவே புல் அரசனான கருடனின் இறக்கை காட்டினால் விடுதலை அடைந்தீர்கள். சௌமித்ரிஸ்தோத்ர சக்தி பிரகிருதிகலதசு வாதஜானீத சைல கிராணாத் பிராணானுபேதோ வியகிருணத குசித லாகினோ மேகநாதோ மாயாக்ஷோபேஷு வைபீஷணவச்சனகிருதஸ்தம்பன கும்பகர்ணம் சம்பிராப்தம் கம்பிதோ வீலமகில சமோ பக்ஷினம் வியக்ஷினோஸ்த்வம்.
போரில் லக்ஷ்மணன் சக்தி ஆயுதத்தால் அடிபட்டு உயிரிழக்கும் நிலையில் வாயுகுமாரனான ஹனுமன் கொண்டு வந்த சஞ்சீவினி மலையின் மூலிகையை முகர்ந்ததால் திரும்பவும் உயிர் பெற்ற பிறகு அரக்கர்களுடைய மாயையால் கலங்கி நின்ற லக்ஷ்மணன் இந்திரஜித் வதம் செய்தது உண்மையான சீதை அல்ல, மாயா சீதை. இது அவனது மாயை திறன் என்ற விபீஷணது கூற்றை கேட்டு தெளிந்து தன் மாயா பலத்தில் கர்வம் கொண்ட இந்திரஜித்தை கொன்றார். நடுங்க நடந்து வந்த சேனைகள் அனைத்தையும் விழுங்கும் கும்பகர்ணனை தாங்கள் கொன்றீர்கள். கிருண்ணஞ்சம்பாரி சம்பிரேசிதரத கவச்சோ ராவணேனாபியுத்யன் பிரம்மாஸ்திரேனாஸ்ய பிந்தியன் கலதளித பலாமக்னிசுத்தாம் பிரகிருண்வன் தேவஸ்ரேணீவரோஜீவித சமருஷை ரக்ஷதை ஸ்ருங்கசங்கை லங்கார்பத்ரா ச சாகம் நிஜகரணகாஸ்தஸ்பிரியஸ் புஷ்கரேன புஷ்பகேன. ஸ்ரீ ராமாவதாரம் செய்த குருவாயூரப்பனான தாங்கள் தேவேந்திரனால் அனுப்பப்பட்ட தேரையும் கவச்சத்தையும் ஏற்று பிரம்மாஸ்திரத்தினால் ராவணனது கழுத்துக்களை வெட்டி வீழ்த்தினீர்கள். தீயினுள் புகுந்து தூய்மையுற்ற மெல்லியலால் சீதையை ஏற்றுக்கொண்டீர்கள். போரில் உயிர் துறந்து தேவர்களின் வரபலத்தால் மீண்டும் உயிர் பெற்று எழுந்த வானரக் கூட்டங்களுடனும் இலங்கை வேந்தனான விபீஷணனுடனும் சீதா லக்ஷ்மண சமேதராக புஷ்பக விமானத்தில் ஏறி தங்களது அயோத்திக்கு எழுந்து அருளினீர்கள். பிரீதோ திவ்யாபிஷேகைரயுத சமதிகான் வத்சரான் பர்யரம்சி மைதில்யாம் பாபவாச்சா சிவ சிவ கிலதாம் கர்ப்பிணீமப்யஹாசீ சத்ருக்னேனார்தயித்வா லவணநிசிச்சரம் பிராதய சூத்ரபாசம் தாவத் வால்மீகி கேஹே கிருதவசதிருபா சூத சீதா சுதௌ தே. குருவாயூரப்பனான தாங்கள் திவ்யமான கங்கை, யமுனை முதலிய புனிதமான நதிகளின் தீர்த்தத்தினால் பட்டாபிஷேகம் செய்விக்கப்பெற்று மிக்க மகிழ்ச்சியோடு பதினாறாயிரத்திற்கும் அதிகமான ஆண்டுகள் சுகமாக அயோத்தியில் வாழ்ந்தீர்கள். சீதாதேவியை பற்றிய படிப்பற்ற பாமரனின் பழிச்சொல்லை கேட்டு கருவுற்று இருந்த தேவியை துறந்தீர்கள். கஷ்டம். லவணாசுரனை சத்ருக்னனை கொண்டு அழித்தீர்கள். தமது வர்ணத்திற்கு தகாது தவம் இயற்றிய நான்காம் வர்ணத்தவனாகிய சம்புகன் என்பவனை கொன்றீர்கள். அப்பொழுது வால்மீகி மகர்ஷியின் ஆசிரமத்தில் வாழ்ந்து வந்த சீதாதேவி லவன் குச்சன் என்கிற இரு புத்திரர்களை பெற்று எடுத்தாள். வால்மீகே ஸ்வத்சுதோ காபித மதுர கிருதே ராஜ்ஞயா யஜ்ஞவாட்டே சீதாம் துய்யாது காமே க்ஷிதிமவிஷதசௌ துவம் ச காலார்த்திதோ பூஹ ஹேதோ சௌமித்ரிகாதி ஸ்வயமத சரயூ மக்னநிஸ்ஸேஷ பிருத்யைः சாகம் நாகம் பிரயாதோ நிஜபதமகமோ தேவவைகுண்டமாத்யம்.
தேவதேவா, தங்களது அஸ்வமேத மகா மண்டபத்தில் தங்களுடைய புத்திரர்களான குசல் அவர்கள் ஸ்ரீமத் ராமாயணத்தை இனிமையாக பாடவே அந்த ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி மகரிஷியின் கட்டளைக்கு இணங்க தாங்கள் சீதா பிராட்டியாரை அடைய விரும்பிய பொழுது அவள் பூமியிலேயே புகுந்தாள். காலதேவனான யமதர்மராஜன் தங்களை வைகுண்டம் திருப்பி வருமாறு வேண்டினான். தாங்கள் தனது லோகமான வைகுண்டம் செல்ல வேண்டும் என்ற ஒரு காரணத்தை கொண்டு லக்ஷ்மணனை தியாகம் செய்து சரயூ நதியில் மூழ்கிய தனது அடியார்கள் அனைவருடனும் விண்ணுலகம் அடைந்து பிரம்மாண்டங்கள் தோன்றுவதற்கு முன்பு இருந்தே விளங்கும் தங்களது வாசஸ்தலமான வைகுண்டத்திற்கு எழுந்து அருளினீர்கள். சோயம் மர்த்தியாவதாரஸ்தவ கலு நியதம் மர்த்திய சிக்ஷார்த்தமேவம் விஸ்லேஷார்த்தே நிராகஸ்தியஜனமபி பவேத் காமதர்மாதிசக்தியா நோ சேத் ஸ்வாத்மானுபூதே க்வனு தவ மனசோ விக்ரியா சக்ரபாணே சத்வம் சத்வைகமூர்த்தே பவனபுரபதே வியாதுனோ வியாதிதாபான். சுதர்சன சக்கரத்தை கையில் ஏந்திய குருவாயூரப்பா, இவ்வாறு காமத்தில் பற்று வைக்கவே அன்புடையாரை பிரிவதால் துன்பம் நேரும் என்றும், தர்மத்தில் பற்று வைக்கவே குற்றமற்றவர்களையும் தியாகம் செய்ய நேரும் என்ற உண்மையையும் உலகினர்களுக்கு விளக்கவே தாங்கள் இந்த மானிடப் பிறவியான அவதாரத்தை ஏற்றினீர்கள் அல்லவா? அங்கனமே இல்லையே ஆத்மா ராமனான தங்களுடைய மனதிற்கு விகாரம் எங்கனம் ஏற்படும்? சுத்தமான அப்பழுக்கற்ற சத்துவ குணமே உருவெடுத்து வந்த குருவாயூரப்பா, அப்படிப்பட்ட தாங்களே நோயினால் விளைத்த என் துன்பங்களை போக்கி என்னை காத்து ரட்சித்து அருள
அர்ச்சனை பண்ண வந்திருக்காங்கப்பா.
என்னை காத்து ரட்சித்து அருள வேண்டும் என்பதாக இந்த இரண்டு தசகத்தினுடைய சாரமான அர்த்தம். கட்டாயம் அனைவரும் நாளைய தினம் பாராயணம் செய்ய வேண்டும், ஒரு முறை கேட்க வேண்டும் என்கிற காரணத்தால் இன்றே பதிவிடப்பட்டிருக்கு. தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நூறு பேரோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.